கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் அறுபத்தாறு இருபது. என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த சங்கீதம் அறுபத்தாறு தேவனுக்கு நன்றி செலுத்துகிற சங்கீதம். தன்னுடைய வாழ்க்கையில் தேவன் செய்த காரியங்களை சங்கீதக்காரன் நினைவு கூறுகிறான். பூமியின் குடிகளே, நீங்கள் எல்லாரும் தேவனுக்கு முன்பாக கம்பீரமாய் பாடுங்கள் என்று இந்த சங்கீதத்தை தொடங்குகிறான். அவனுடைய இருதயம் மிகவும் சந்தோஷம் அடைந்ததினால் தன்னுடைய வாழ்வில் தேவன் செய்த நன்மைகளை எண்ணி அவருக்கு துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறான். இந்த சங்கீதத்தை முடிக்கும்போது இந்த வார்த்தைகளை சொல்லி ஸ்தோத்திரம் சொல்லி முடிக்கிறான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் கூட கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்த எல்லா காரியங்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்த முடியும். உடைய தம்முடைய பிள்ளைகள் தம்மிடம் திரும்பி வந்து இயேசுவே உமக்கு நன்றி என்று சொல்லுவதை அவர் எதிர்பார்க்கிறார். ஆனால் அற்புதங்களையும் அதிசயங்களையும் சுகத்தையும் விடுதலையும் தங்கள் வாழ்க்கையில் பெற்று அனுபவிக்கிறவர்கள் தாங்கள் பெற்று அனுபவிக்கிற இந்த நன்மைகளுக்காக நன்றி செலுத்தும்படி அவரிடத்துல திரும்பி வருகிறது ரொம்ப குறைவானவர்களே. பிரியமானவர்களே, நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளை. உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு படியிலும் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்கள் ஜெபங்களை கனம் பண்ணி தம்முடைய சிங்காசனத்திலிருந்து உங்களுக்கு பதிலளிக்க விருப்பம் உடையவராய் இருக்கிறார். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு செய்த சகல உபகாரங்களுக்காக நன்றி செலுத்துவீர்களா? காலையிலும் ராத்திரியிலும் கர்த்தரை துதியுங்கள். உங்களுடைய பெருமூச்சுகள் மற்றும் ஜெபங்களுக்கு பதிலளித்த அவரை பாடிக்கொண்டே இருங்கள். உங்கள் உள்ளான மனிதன் எப்பொழுதும் தேவனை துதித்து கொண்டே இருக்கட்டும். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்பதை பல காரியங்களிலே நீர் நிரூபிக்கப் போகிறதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவன் ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாயிருக்கிறபடியினால் ஒவ்வொரு நாளும் நாங்கள் உமக்கு முழு இருதயத்தோடு நன்றி செலுத்தி கொண்டே இருக்க எங்களுக்கு கிருபை தருவீராக. நாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகள் ஏராளமாயிருக்கிறதப்பா. ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சிகரமான காரியங்களை எங்கள் குடும்பங்களில் காண வைக்கிறீரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்கள் வீடுகளில் உம்முடைய கிரியைகள் காணப்பட்டதே. நாங்கள் தோற்று போகாதபடி ஆவியானவர் கிருபை கிருபை பாராட்டி கொண்டே இருந்தீங்களப்பா.
நாங்கள் ஆண்டவரே, எங்களுடைய ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபங்களுக்கும் நீர் பதில் கொடுத்து கொண்டே இருந்தீரே. நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி ஆண்டவரே, நாங்கள் விழுந்து போகாதபடி நெருக்கத்திலிருந்து எங்களை தப்புவித்தீங்களே ஆண்டவரே. நாங்கள் உமக்கு எப்பொழுதும் நன்றி உள்ளவர்களாய் காணப்பட கிருபை தாங்கப்பா. நன்றியுள்ள இருதயத்தை நீர் எதிர்பார்க்கிறீரே. ஆச்சரியப்படுகிற அளவுக்கு நீர் எங்களை நடத்துகிறீரே. நாங்கள் எல்லா மகிமையும் கனத்தையும் நாங்கள் உமக்கே செலுத்துகிறோம். கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.